புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் அப்படி சொல்லி வாசிக்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தை கட்டுகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள்னா தன்னுடைய குடும்பத்தை அவளே சிதைக்கிறாள், இடித்து போடுகிறாள். ஹோம் மேக்கர் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி ஹோம் ரெக்கர், குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாழ்படுத்துகிறதான காரியமும் எளிதாக ஸ்திரீகளுடைய கரத்துல தான் அது காணப்படும். தன்னுடைய குடும்பத்தையும் கெடுக்கலாம், மற்றவர்களுடைய குடும்பத்தையும் கெடுக்கலாம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆண்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்றவர்களுடைய குடும்பத்தை ஹோம் ரெக்கர்ஸாகவும் காணப்பட முடியும். அப்போ இந்த நாளில் மனைவியை குறித்து நம்ம விசேஷமாக புருஷர்களிடத்துல பேசுகிறபடினால அதை குறித்து பார்க்கலாம். தேவனுடைய வீடு என்பதனுடைய, ஏன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எப்படி மனைவி நம்முடைய வீட்டை கட்டுறாங்க அப்படின்றதான ஒரு கேள்வி வரும். அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் தானே கட்ட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் மனைவியை வைத்து உங்களுடைய வீட்டை கட்டுகிறார் என்பதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான காரியம்.